بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் ஈருலக பாக்கியங்களையும் தந்தருள வேண்டும். வாழ்வை மனமாக அழகாக ஆக்கி வைத்தது போன்று முடிவையும் அழகானதாகவும் மனமானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நாங்கள் சூரத்துல் பக்கராவினுடைய ஐம்பத்தி ஏழாவது திருவசனத்தை திலாவத்து செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆயத்துக்களினூடாக தொடர்ச்சியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹதரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு, அவருடைய சந்ததியினருக்கு செய்த நிஅமத்துகளை, அருட்கொடைகளை, யா பனி ஆத் யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீலை பார்த்து விழித்து அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களுக்கு செய்த, உங்களுக்கு புரிந்த, அருளிய என்னுடைய நிஅமத்துக்களை எல்லாம் நீங்கள் நினைவூட்டி பாருங்கள், எம்மாத்திரமோ நிஅமத்துகள் உங்களுக்கு நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பட்டியலிட்டு காட்டுகிறான். நான் இப்படி செய்திருக்கிறேன், அப்படி செய்திருக்கிறேன், அப்படி செய்திருக்கிறேன் என்று. இந்த நிஅமத்துக்களை எல்லாம் இந்த குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுவது ஒரு வரலாற்று குறிப்பாக இதை சொல்லவில்லை. இதே மாதிரியான நிஅமத்துகள் எங்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்கிறது. அவைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டு எப்படி நன்றி கெட்டவர்களாக வாழுகின்றோமா, நன்றி உள்ளவர்களாக வாழுகின்றோமா? அந்த சமூகம் நன்றி கெட்டதின் காரணமாக, நன்றியை மறந்ததின் காரணமாக, அவர்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே சுட்டி காட்டுகின்றான். எனவே ஒவ்வொரு நிஅமத்தையும் ஒவ்வொன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே குறிப்பிடுகின்றான். ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னான், அவர்களுக்கு நாங்கள் இப்படி செய்தோம், கடலை பிரித்து கொடுத்தோம், தண்ணிக்கு மேல் நடந்து போனார்கள், இப்படியான இவை சொல்லிவிட்டு இங்கே சொல்லுகின்றான், வதல்லல்னா அலைக்குமுல் கமாம், நாங்கள் உங்களுக்கு மேகங்களை கொண்டு நிழல் அளித்தோம். சுப்ஹானல்லாஹ், மேகங்களை கொண்டு மேகத்தை அல்லாஹ் நிழலாக ஆக்கி கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். சூடுகாலங்களில் குடை பிடித்துக் கொண்டு நாங்கள் போகின்றோம் நிழலுக்காக வேண்டி. சில சந்தர்ப்பங்களில் மரத்துக்கு கீழே போய் அமர்ந்து கொள்வோம் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி. நிழலை தேடி மனிதர்கள் விரைவார்கள். ஏனென்றால் சூரியனுடைய சூடு கதிர்கள் மனிதனுடைய உடம்பை தாக்கும். மனிதன் அதை விட்டு என்ன செய்வான் என்றால் நிழலை தேடி ஒதுங்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், பனு இஸ்ராயீல் அந்த சமூகம் அந்த பாலை வனத்தில் இருக்கும் பொழுது அங்கே மரம் செடி கொடிகள் எதுவுமே இருக்கவில்லை. அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் மேகங்களை மேகங்களை நேரடியாக அவர்களுக்கு மேலால் நிறுத்தி நாங்கள் அவர்களுக்கு நிழலளித்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நிழலை கொண்டு அவர்களை காப்பாற்றியது போன்று இன்னும் எம்மாத்திரமோ நிஅமத்துகளை அல்லாஹ் இந்த காலத்தில் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அவர்களுடைய காலத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்ளாத, அனுபவிக்காத, அவர்கள் அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத எத்தனையோ நிஅமத்துகளை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்கள் யோசிக்க வேண்டும், நிழல் எங்களுக்கு இல்லாவிட்டாலும் நிழலை விடவும் நிழல் போன்ற சுப்ஹானல்லாஹ் ஏர் கண்டிஷன், ஏசி நாங்கள் சொல்லுகின்றோமே ஏர் கண்டிஷன் என்று சொல்லி, சுப்ஹானல்லாஹ். குளிர்காலங்களில் எங்களுக்கு ஒரு ஹீட்டர் மனிதன் கண்டுபிடித்திருக்கிறான். டெக்னாலஜி, மனிதனுடைய அறிவு, அல்லாஹ் கொடுத்த அறிவை பயன்படுத்தி மனிதன் சூட்டிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் குளிரிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தேவையானவைகளை எல்லாம் செய்திருக்கின்றான். அல்லாஹ் செய்ய வைத்திருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த அறிவை பாவித்து அவைகளை எல்லாம் மனிதன் மனிதன் கண்டுபிடித்தான் என்று சொல்லுகின்றான். அது கண்டுபிடித்தான் என்பதை விடவும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கின்றான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய கூட்டத்தார் அந்த பனு இஸ்ராயீலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேகங்களை கொண்டு நிழலித்தது போன்று நிழலை கொண்டு அவர்களுடைய அந்த சூழலை அல்லாஹ் அவர்களுக்கு அமைதி படுத்தி கொடுத்தது போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா டெக்னாலஜியின் ஊடாக, தொழில்நுட்பத்தின் ஊடாக எம்மாத்திரமோ நிஅமத்துகளை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு குர்ஆனுடைய ஆயத்தையும் நாங்கள் வாழக்கூடிய காலத்துடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், இந்த குர்ஆன் எப்படி எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது, எப்படி எங்களுக்கு குர்ஆன் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், அன்ஸல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா. அந்த பாலை வனத்தில் நாங்கள் உங்களை நிழல்களை, அந்த மேகங்களை கொண்டு உங்களுக்கு நிழல் தந்தது மட்டுமல்ல, நாங்கள் அங்கேயும் உங்களுக்கு உணவளித்தோம், சாப்பாடு தந்தோம். சுப்ஹானல்லாஹ். உணவளித்தோம் என்பது அல்லாஹ்வை பொறுத்த வரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், நாங்கள் யார், நாங்கள் உங்களிடத்தில் உணவு கேட்கல, நாங்கள் உங்களிடத்தில் உணவு கேட்க இல்லை, நாங்கள் தான் உங்களுக்கு உணவளிக்கின்றோம், நாங்கள் தான் உங்களுக்கு ரிசுக்கு தருகின்றோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்க சொல்லுகின்றான், வ அன்ஸல்னா, நாங்கள் இறக்கி வைத்தோம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் கிதாபுன் உன்சில இலைக். சுப்ஹானல்லாஹ். இறக்கி வைக்கப்பட்டது, அல்லாஹ் இறக்கினான், அது இறங்க இல்லை, அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்டது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நஸல இல்லை, அன்சல, இறக்கி வைத்தான். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுது அப்படித்தான் சொல்லுகிறான். நீங்க தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வர இல்லை, நாங்க வெளியாக்கினோம். வல்லாஹு அஹ்ரஜக்கும், அஹ்ரஜக்கும், உங்களை அல்லாஹ் வெளியாக்கினான். அத்அமக்கும், உங்களுக்கு உணவளித்தான். சுப்ஹானல்லாஹ். இதே போல அல்லாஹ் சொல்றான், அன்சல்னா, நாங்கள் இறக்கி வைத்தோம். எதை இறக்கினோம்? மனிதனுடைய ஆத்மாவை நெறிப்படுத்துவதற்கு, உயிரை நெறிப்படுத்துவதற்கு, மனிதனுடைய உளவி ஆத்மா தஸ்கியாவுக்கு, அதாவது உளப்பரிசுத்தத்துக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கி வைத்தான். ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன். முஃமின்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு, இறை பக்தர்களுக்கு அந்த குர்ஆனில் ரஹ்மத் இருக்கிறது, ஷிஃபா இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர், அல்லாஹ் இறக்கி வைத்தான். அல்லாஹ் இங்க சொல்லுகின்றான், நான் உங்களுக்கு மண் சல்வாவை இறக்கி வைத்தேன். உங்களுக்கு அல் மன்னு வஸ்ஸல்வா, ரெண்டு வகையான உணவு. முஃபஸ்ஸரீன்கள் இதுக்கு மிச்சம் விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்லு சொல்லுவதாக இருந்தால் அது எப்படிப்பட்ட ஒரு உணவு உணவு என்று சொன்னால், அது தேனியை போன்ற மண் என்று சொன்னால், கான யன்சுலு அலைஹிம் மிஸ்ல் அசல், தேனியை போன்ற ஒரு வகையான உணவு, ஒரு வகையான பானம் அது இறங்கிக் கொண்டிருந்தது. ஃபயுமஸ்ஸிஜூனஹு பில் மாஇ சும்ம யஷ்ரபூனஹு, அதை தண்ணியில கலந்து குடிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். இது ஒரு வகையான பானம். சல்வா என்று சொன்னால் ஒரு தயிர், ஒரு பறவை. சுப்ஹானல்லாஹ். அந்த பறவை அது லசீசு தாம், மிகவும் சாஃப்டான, மிகவும் இனி மிகவும் ருசியான, சுவையான ஒரு வகையான உணவு. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட உணவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு இறக்கி வைத்தான். எங்கிருந்து? வானலோகத்திலிருந்து. அதை அவர்கள் சாப்பிட்டார்கள். அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டு சொன்னான், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு தந்தவைகளில் இருந்து நல்லவைகளை நீங்கள் சாப்பிடுங்கள். குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் இறக்கி வைத்ததெல்லாம் நல்லது தான், ஆனால் உங்களுடைய உடம்புக்கு, உங்களுடைய வயசுக்கு, உங்களுடைய உங்களிடம் இருக்கக்கூடிய சூழலுக்கு எது நல்லம் என்பது உங்களுக்கு தான் தெரியும். அந்த அறிவையும் நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். குலூமின் தையிபாத்தின்னு மட்டும் சொல்லல, குலூமின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு தந்த ரிஸ்காக தந்தவைகளில் இருந்து தையிபாத்துகளை சாப்பிடுங்கள். இது கொஞ்சம் விளக்கமாக படிக்க வேண்டிய ஒரு ஆயத்து இது. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்கள் இப்படியெல்லாம் உங்களுக்கு செய்தோம், அதுக்கு பிறகும் நீங்கள் நன்றி கெட்ட மக்களாகவும், அல்லாஹுடைய நிஅமத்துகளை கண்டுகொள்ளாத மக்களாகவும், அல்லாஹுடைய நிஅமத்துகளை வேல்யூ பண்ணாத ஒரு சமூகமாகவும், அல்லாஹுடைய நிஅமத்துகளை உதாசீனம் செய்யக்கூடிய ஒரு சமூகமாகவும், அது உங்களுக்காக வேண்டி மட்டும் கொடுக்கப்பட்டது என்பதாக நீங்கள் நினைத்து கொண்டதினாலும் நீங்க உங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டீங்க, உங்களுக்கு நீங்கள் அநீதி இழைத்துக் கொண்டீர்கள். அதனால நாங்கள் என்ன தெரியுமா செஞ்சோம்? அல்லாஹ் சொல்லுகிறான், வமா பலமூனா, நாங்கள் அவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யத்லிமூன், அவர்கள் அவர்களுக்கே அநியாயம் செய்து கொண்டார்கள். அவர்கள் அவர்களுக்கே அநியாயம் செய்து கொண்டார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க எனக்கும் உங்களுக்கும் சொல்லித்தாரான் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நீங்கள் ஒருபோதும் குறைத்து மதிப்பீடு செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை எப்பொழுதுமே ஞாபகப்படுத்தி பாருங்கள். அல்லாஹ் எப்படிப்பட்ட நிஅமத்துகளை, அருட்கொடைகளை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதை நாங்கள் ஒவ்வொரு கணமும் சிந்தித்து யோசித்து பார்த்து நாங்கள் நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதில் மிக முக்கியமான விடயம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், சாப்பாட்டை பற்றி சொல்லும் பொழுது ரமலானுடைய காலம் வருகிறது, எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் எப்படி அமையப் போகிறது, ரமலானுடைய காலத்தில் உணவு பழக்க வழக்கம் எப்படி அமையப் போகிறது. உணவை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன் மூணு வகையான கட்டளைகள் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உணவை பற்றி சொல்லியிருக்கிறான். பொதுவான பொதுப்படையான கட்டளைகள் இருக்கிறது. ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான சட்டம். சாப்பாடு ஹலாலாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்க போறோம், சிரமங்கள் பட்டு கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்க போறோம். இந்த நோன்பை பரிசுத்தமான நிலையில் பிடிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. இந்த நோன்பையும் பரிசுத்தமான நிலையில இருந்து திறப்பதற்கும் அல்லாஹ் துணை புரிவானாக. ஏனென்றால் நோன்பு என்ற காலம் இன்று ஒரு பல நிறுவனங்களுக்கு, பல அமைப்புகளுக்கு, பல இடங்களுக்கு, பல வகையான அவர்களுக்கு இது ஒரு சந்தைப்படுத்துகிற மார்க்கமாக மாறிவிட்டது. கமர்ஷியலைஸ்ட். அவர்களை அவர்கள் மார்க்கெட் பண்ணிக்கொள்றதுக்கு, அவர்களை அவர்கள் சமூகமயப்படுத்திக் கொள்வதற்கு, அவர்களுடைய பொருட்களை மக்களுக்கு விற்பனை செய்வதற்கு ஒரு காலமாக இந்த ரமலானை, ரமலானுடைய இஃப்தாரை குறிப்பாக ஆக்கிக் கொண்டு விட்டார்கள். நான் அனைவருக்கும் பகிரங்கமாக அன்பாக சொல்லுகின்றேன், இப்படிப்பட்ட இஃப்தார்களில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய மக்ரிபு தொழுகைக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? மக்ரிபுக்கு இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூலாகும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கிறது. துஆவுக்குரிய சூழல், என்வாயர்மெண்ட்டை நாங்கள் இழந்து விடுகின்றோம். குடும்பத்துடன் இணைந்து, குடும்பத்துடன் சேர்ந்து திறக்கப்பட வேண்டிய நோன்பு சுப்ஹானல்லாஹ் எங்கெங்கேயோ திறப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் இப்படியாக இன்னும் சொல்லிக்கொண்டே போக முடியும். அதிகமான வங்கிகள் நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. மிக அன்பாக சொல்லுகின்றேன், வங்கிகள் மட்டுமல்ல, கோஆபரேட் என்வாயர்மெண்ட், இது நோன்பு திறக்க வைப்பது என்பது ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டு போகிறது. இது வணக்க வழிபாடல்ல, இது வணக்க வழிபாடல்ல, இது ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டு போகிறது. இது இது ஒரு வகையான ஒரு வகையான ஒரு வகையான புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டு போகிறது. எனவே நோன்பு இஃப்தார் நோன்புடைய காலத்தில் உணவு பழக்க வழக்கத்தை பற்றி கொஞ்சம் அலசி பார்ப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். மிக முக்கியமாக சொல்லுகின்றேன், இந்த நேரத்தில் நான் சென்ற வருடமும் ஞாபகப்படுத்தினேன், ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய வைத்தியர்கள், டாக்டர்கள் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மருந்து கொடுப்பதுடன் மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் மக்களுக்கு மத்தியில் ஆரோக்கியமான வாழ்வு சம்பந்தமான விழிப்புணர்வுகளையும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அது நடப்பது மிக குறைவோ இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் உடன்படுவீர்கள் என்று நினைக்கின்றேன். வைத்தியர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பணி இருக்கிறது இந்த நாட்டில். டாக்டர்கள், அது எம்பிபிஎஸ் முடித்தவராக இருக்கவும் மேலும் எம்டி முடித்தவராக இருக்கவும் மேலும் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு துறையில் அவர்கள் ஸ்பெஷலிஸ்ட் செஞ்சவர்களாக இருக்கவும் மேலும் யாராக இருந்தாலும் கூட இந்த நாட்டில் இலவசமாக நாங்கள் அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் படித்து, பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படித்து நாங்கள் அப்படி வந்தவர்கள் தான். உலமாக்கள் மட்டுமல்ல, பொதுவாக இந்த நாட்டில் இருக்கிற இந்த நாடு இலவச கல்வி, பிஎச்டி வரைக்கும் இலவசமாக படிப்பதற்குரிய கற்றுக்கொள்வதற்குரிய வசதிகளை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறது. வெளிநாட்டுக்கு யாராவது மேற்படிக்கு மேற்படிப்புக்கு போவதாக இருந்தால் குறிப்பாக இதில் வைத்தியத்துறையில் அவர்களுக்கும் கவர்மெண்டால் அரசாங்கத்தால் ஸ்பான்சர்ஷிப்போ வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கிறது, போய்கொண்டிருக்கிறாங்க என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இதில் இல்லை. நான் கேட்கிறேன், நான் எடுத்ததை திருப்பி கொடுக்கணும்.
எடுத்ததை திருப்பி கொடுக்கணும். ஏன்னா எங்கட மார்க்கம் எங்களுக்கு சொல்லித்தந்த அடிப்படை என்ன தெரியுமா? எனக்கு ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி என்னை பார்த்து விழித்து சலாம் சொன்னாலும் அந்த சலாத்தையும் திருப்பி கொடுத்து விட வேண்டும். எப்படி கொடுக்கணும்? அவர் தந்ததை விடவும் நல்லதாக கொடுக்க வேண்டும். ஃபைதா ஹுய்யீதும் பித்தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பிஅஹ்ஸன மின்ஹா. அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் நாங்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அவர் சலாம் சொல்லுவது அவருக்கு ஒரு சுன்னத்தான கர்மம், ஒரே ஆப்ஷனல். அவருக்கு சலாம் சொல்லாமல் இருக்கவும் மேலும் பிரச்சனை இல்லை. ஆனா சலாம் எனக்கு சொல்லப்பட்டால் அந்த சலாத்துக்கு பதில் சொல்லுவது, அந்த சலாத்தை திருப்பி கொடுப்பது என் மீது கடமையாகி விடுகிறது. சலாம் சொன்னவனுக்கு சலாத்தை திருப்பி கொடுப்பதே கடமையாக இருந்தால், இலவசமாக படித்தோம், இலவச கல்வியை கற்றுக்கொண்டோம், அப்ப நான் நாட்டுக்கு என்ன திருப்பி கொடுக்க வேண்டும்? அன்பாக சொல்லுகின்றேன், நோயாளிகளுக்கு மருந்து கொடுப்பது மட்டுமல்ல வைத்தியர்களுடைய பொறுப்பு. ஒரு நோயில்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும். நோயில்லாத சமூகத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்வு சம்பந்தமான, ஆரோக்கியமான உணவு பழக்கம் சம்பந்தமான மாநாடுகள், செமினார்கள், ஒர்க் ஷாப் எல்லாம் நீங்க செய்ய வேண்டும். பள்ளிவாசலுடைய நிர்வாகம் அதை அமைத்துக் கொடுக்க வேண்டும். பள்ளிவாசல் அதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இதெல்லாம் காலத்தின் தேவையாக இருக்கிறது. பள்ளிவாசல் என்பது தொழுகைக்கான இடம் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் மனித சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்கான ஒரு மையப்புள்ளியாக பள்ளி வாயில்கள் இருந்திருக்கிறது. இதை பற்றி உலமாக்கள், குறிப்பாக இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி எழுதி வைத்திருக்கிறார்கள். மிக அன்பாக சொல்லுகின்றேன், வைத்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. நீங்க காலையில ஹாஸ்பிட்டல்ல, மாலையில பிரைவேட் பிராக்டிஸ்ல இருக்கிறீங்க, நல்ல விடயம், நல்ல விடயம், சம்பாதிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா சம்பாதிப்பதை விட முக்கியம் என்ன தெரியுமா? இந்த நாட் எங்களுடைய இந்த சமூகம், இந்த மனித சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக கட்டி எழுப்புவதில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. இந்த ரமலானுடைய காலத்தில் உங்களுக்கு புரோகிராம் செய்ய முடியும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், எப்படி உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் ஆரோக்கியமாக ஆக்கிக் கொள்வது, எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் சொல்லல நான் இறக்கி வைத்தது எல்லாவற்றையும் நீங்கள் சாப்பிடுங்கோ நீங்க சொல்லல. அல்லாஹ் இங்க சொல்லுகிறான், குலூமின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாங்க தந்ததுல இருந்தும் உங்களுக்கு வழங்கியதிலிருந்தும் தையிபாத்துகளை சாப்பிடுங்கள் அப்படின்னு சொன்னா, உதாரணமாக புரிந்து கொள்ளுங்க. நம்ம துஆ கேட்போம். துஆவுல வந்திருக்கிறது, குர்ஆன்ல வந்திருக்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது ஹலாலன் தையிபா, ஹலாலன் தையிபா. அப்ப அர்த்தம் என்ன? ஹலால் என்பது வேற, தையிப் என்பது வேற.
நாங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் ரெண்டையும் பார்க்கணும். ஹலாலாக இருக்கவும் வேணும், தையிபாக இருக்கவும் வேணும். உதாரணமாக உதாரணமாக வட்டிலாப்பம் ஹலால், இனிப்பு ஹலால், எந்த பிரச்சனையும் கிடையாது. இனிப்பு சாப்பிடலாம், அது ஹராம் இல்லை, அதை சாப்பிட்றது பிரச்சனையே கிடையாது, சட்டத்தில் ஹலால். ஆனால் ஒரு டயபெட்டிக் பேர்சனுக்கு, ஒரு சீனி சர்க்கரை நோயாளிக்கு அது தையிப் இல்லை, அது தையிப் இல்லை, அது மனமானதல்ல, அது ஆரோக்கியமானதல்ல, அது அவனுக்கு உகந்ததல்ல. கோழி இறைச்சி ஹலால், ஆனா ஒரு பிறந்த சின்ன புள்ளைக்கு அது தையிப் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. பத்து வயசுல ஹலாலாக ஹலாலாகவும் தையிபாகவும் இருந்தது நாற்பது வயசுல ஹலாலாக இருக்கும், ஆனா தையிபாக இருக்க மாட்டாது. ஹலாலாகவும் இருக்க வேண்டும், மனமான தையிபானதாக பொருத்தமானதாகவும் இருக்க வேண்டும், ஹெல்தியாகவும் இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க சொல்லுகிறான், குலூ மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு தந்தவைகளில் இருந்து தையிபானவைகளை சாப்பிடுங்கள். தையிப் என்பதற்கு அர்த்தம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி? என்ன? நல்லவற்றிலிருந்து நல்லவற்றிலிருந்து புசித்துக் கொள்ளுங்கள், சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு தந்தவைகளிலிருந்து நல்லதை சாப்பிடுங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு தலையங்கம். எனவே சாப்பாட்டு விஷயத்தில் பள்ளிவாசல்கள், ஊர் ஜமாத்தினர்கள் அனைவரும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். கஞ்சி மாசம் மாஷா அல்லாஹ், எல்லா பள்ளிகள்லையும் கஞ்சி சமைக்க போறீங்க, கஞ்சி பங்குட போறீங்க. இந்த கஞ்சி எதுக்கு கொடுக்கிறோம், ஏன் கொடுக்கிறோம், எப்படி கொடுக்கணும், நோம்பாளிகளுக்கு கொடுக்கிற கஞ்சி ஹலால் தானா, யாருடைய பணம், எங்கிருந்து பணம் வருகிறது, கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். நாய் வித்த பணம் குறைக்க மாட்டாது, வேப்பெண்ணெய் வித்த பணம் கசக்க மாட்டாது என்ற கோட்பாட்டுக்கு வெளியில் வந்து ஹலாலைத்தான் சாப்பிடுவோம், பிறருக்கு ஹலாலைத்தான் கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டுக்கு வாருங்கள். கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது, அபகரித்துக் கொண்ட சொத்துக்களை திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கிறது, வட்டி கட்ட வேண்டியிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை மீது கொண்ட இரக்கத்தின் காரணமாக சொல்லுகிறேன், நீங்கள் கஞ்சி கொடுப்பதற்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ரத்துல் மவாலிமி முகத்தமுன் அலத் தபர்ருஆத், கொடுக்கக்கூடிய தான தர்மங்களை விடவும் அநியாயமாக பெற்றுக்கொண்டு அநியாயமாக அபகரித்துக் கொண்டவைகளை திருப்பி கொடுக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் உம்ரா.
அதுக்கு பிறகுதான் ஹஜ்ஜி, அதுக்கு பிறகுதான் கஞ்சி காய்ச்சறது, அதுக்கு பிறகுதான் பள்ளி கட்டுறது. ரத்துல் மவாலிம். சுபஹான், அனந்தர சொத்துல துரோகம் செஞ்சுட்டு ஊருக்கு கஞ்சி காத்தி கொடுத்து என்ன பிரயோசனம்? கஞ்சி காய்ப்பது சுன்னத்து, ஒரு தர்மம், ஒரு நல்ல விஷயம். ஆனா அனந்தர சொத்தை சரியாக பங்கு வைத்து முறையாக பங்கிட்டுக் கொள்வது ஃபர்து அல்ல, அது கடமை, அது ஃபர்து ஐன், அதுக்கு மேல் அது. ஏனென்றால் அதுக்கு மேல் என்று சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா, குர்ஆன் நேரடியாக சபிக்க இல்லை. அனந்தர சொத்துல துரோகம் செஞ்சவன் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான் என்று குர்ஆன் நேரடியாக சொல்லுகிறது. அதுக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருந்தாலும் நேரடியாக சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த அடிப்படையில் ரமலானுடைய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுடைய முன்னால வைக்கப்பட்டிருக்கிற சுப்பரால வைக்கப்பட்டிருக்கிற எல்லா உணவும் ஹலாலாக இருந்தாலும் எல்லாம் ஆரோக்கியமானதல்ல, எல்லாம் ஆரோக்கியமானதல்ல. பத்து வயசு பிள்ளைக்கு ஆரோக்கியமான உணவு ஐம்பது வயசுடையவருக்கு ஆரோக்கியமானதல்ல. இதையும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக, துணை புரிவானாக. ஆரோக்கியமான உணவு பழக்கத்தின் பக்கம் சமூகம் திரும்ப வேண்டும். ஆரோக்கியமான உணவு பக்கமாக சமூகம் மீண்டும் வர வேண்டும். வயிற்றை எப்படி நிறைத்துக் கொள்ள வேண்டும், எந்த அளவு தண்ணி குடிக்க வேண்டும், எந்த அளவுக்கு சாப்பிட வேண்டும், இவைகளெல்லாம் விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு தலையங்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றிருந்தால் அந்த தலையங்கத்தில் உரையாடுவதற்கு முயற்சிப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.